இன்றைய தமிழ் சினிமா ஐசியூவில் பரிதாபமான நிலைமையில் இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதாவது இப்போல்லாம் இப்போ ஒரு படம் 3 நாட்கள் ஓடுனாவே அது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற ஒரு பரிதாப நிலைமைக்கு வந்திருக்கு. ஆனால் அன்று தமிழ் சினிமாவின் பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏகப்பட்ட சாதனைகளை அந்த படங்கள் பண்ணியிருக்கு. ஸோ ஏகப்பட்ட கலைஞர்கள், இயக்குநர்கள் மகத்தான சாதனைகளை படைச்சிருக்காங்க. ஸோ அப்படி 1980களில் நம்ம உலகநாயகன் Kamalhaasan செய்த சாதனைகளை நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் ஒரு சாதனை பற்றி விளக்கமாக பார்க்க போயிடும். என்ன அப்படின்னா, ஒரே வருடத்தில் நம்ம உலகநாயகன் Kamalhaasan மகத்தான சாதனை செஞ்சிருக்காரு. அதாவது ஒரு ஹீரோ நடித்த ஒரு படம் வெற்றி படமாகி சில்வர் ஜூப்ளி 175 நாட்கள் ஓடுறதே பெரிய விஷயம். ஆனால் ஒரு படம் ஓடுறதே பெரிய விஷயம் அப்படிங்கிற காலகட்டத்தில் 5 சில்வர் ஜூப்ளி படங்களை ஒரே வருடத்தில் கொடுத்து மிகப்பெரிய அளவில் மிரட்டியிருக்கார் அப்படிங்கிறதா உண்மை. அது ஒரு லாங்குவேஜில் மட்டும் கிடையாது, பல லாங்குவேஜில். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடுவோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 1982 வந்து பார்த்தீங்கன்னா kamal நடித்த ஒரு படம் வாழ்வே மாயம் அப்படிங்கிற ஒரு பக்கா டிராமா படம், எமோஷனல் சென்டிமெண்ட் படம், காதல் தோல்வி படம். இன்னும் சொல்ல போனால் சிவாஜிக்கு எப்படி ஒரு வசந்த மாளிகையோ அது மாதிரி தான் கமலுக்கு வாழ்வே மாயம். ஸோ அதெல்லாம் பிளான் பண்ணி தான் அந்த படம் எடுத்தாங்க. ஸோ அதே மாதிரியே சக்ஸஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 200 நாட்களுக்கு மேலே ஓடுன அட்டகாசமான வெற்றி படம் ஆயிடுச்சு. ஜனவரி 26ஆம் தேதி 1982ஆம் வருஷம் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அப்படியே வந்தோம்னா பிப்ரவரி 19ஆம் தேதி, அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு 23 நாட்கள் கேப்லேயே வந்து நம்ம பாலுமகேந்திராவோட மூன்றாம் பிறை ரிலீஸ் ஆச்சு. அது ஒரு ஆர்ட் ஃபிலிம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சில்க் டூயட் காம்ப்ரமைசேஷன் வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கலேன், கிளாமர் சாங்கு. பட் அது ஒரு நேர்த்தியான படம். அந்த படம் 329 நாட்கள் ஓடி மிகப்பெரிய சாதனையை பண்ணுச்சு. மூன்றாவதாக மே 15 சம்மருக்கு ரிலீஸ் ஆன ஒரு படம், ஹிந்தி படம் சனம் தேரி கசம் அப்படிங்கிற படம். kamal தான் ஹீரோ அந்த படத்தில். அந்த படம் ஹிந்தியில் மகத்தான வெற்றி பெற்று 175 நாட்கள் ஓடியது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 14ஆம் தேதி நம்ம kamal நடித்த ஒரு பக்கா மசாலா படம் Sagalakala vallavan 175 நாட்களுக்கு மேலே ஓடி இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. அதற்கு முந்தைய வசூல் சாதனை படமான சிவாஜி அடுத்த திரிசூலம் படத்தோட வசூலை பிரேக் பண்ணுச்சுங்கிற தகவல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். இதுவும் வெள்ளி விழா. ஸோ ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் 29ஆம் தேதி வெளிவந்த ஹே தோ kamal ஹோகையா அப்படிங்கிற ஒரு இந்தி படம். இந்த படம் 175 நாட்கள் ஓடி மகத்தான வெற்றியை பெற்றது. அதுவும் 5 படங்களும் ஒரே வருடத்தில் வெள்ளி விழா படங்கள். இதுவரைக்கும் எந்த ஒரு இந்திய நடிகரும் ஏன் உலக நடிகருமே செய்யாத ஒரு சாதனை அப்படிங்கிற சாதனையை kamal பண்ணியிருக்காரு. ஸோ இதே மாதிரி 80ஸில் இருக்க மிகப்பெரிய ஹீரோக்கள்லாம் என்னென்ன சாதனைகளை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்க வரோம். kamal ஒரே வருடத்தில் 5 சில்வர் ஜூப்ளி கொடுத்தார் அப்படின்னா, இன்னொரு நடிகர் தொடர்ச்சியாக பல சில்வர் ஜூப்ளியை கொடுத்துருக்காரு. அதுவும் யார், எந்த ஹீரோ அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம்.